தெய்வங்களே, நாக தெய்வங்களே, என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணாலும் தர்றேன் உங்களுக்கு. என் உயிரை கூட பலி கொடுக்க தயாரா இருக்கிறேன். என்ன வேணும் உங்களுக்கு? இந்த ஊர் சுபிட்சமா இருக்கணும், திருவிழா மறுபடியும் நடக்கணும். என் உயிர் வேண்டாம்னா உனக்கு யார் உயிர் வேணும் சொல்லு, சொல்லு. தர தயாரா இருக்க, சொல்லு. யார நீ தேர்ந்தெடுக்க போற? என்ன, இந்த கிராமத்து கன்னி பெண்ண பலி கொடுக்கணுமா? வர்ற பௌர்ணமிக்கா? சொல்லு, நான் தர்றேன். யாருன்னு சொல்லு. யார நீ தேர்ந்தெடுத்திருக்கிற? எனக்கு சீக்கிரம் சொல்லு. தெய்வமே, நாக தெய்வங்களே, காட்டு. இந்த கன்னி பொண்ணு யாருன்னு எனக்கு காட்டு.
நான் ஒருத்தன் உயிரோட இருக்கும் போது இந்த ஊர்ல நரபலியா? நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஒரு பொண்ணை நரபலி கொடுத்து அதனால வர புண்ணியத்தினால நம்ம வாழ வேண்டிய அவசியம் இல்ல.
ராகவா, வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசாத, தெய்வ குத்தமாயிட போகுது. அதுவும் சரிதான்.
இதெல்லாம் அவர் சொல்றதா நினைக்காதீங்க, இதெல்லாம் அம்மனோட அருள்வாக்கு.
அதுதான் சரி.
ஜோசியர் சொன்னாரல்ல, நம்ம ஊருக்கு ஒரு ரட்சகர் வருவார்னு. சாட்சாத் அந்த ஈஸ்வரனே வந்திருக்காரு சாமியார் ரூபத்துல.
அதுதான் சரி.
என்னடா எப்ப பார்த்தாலும் அது சரி இது சரின்னு சொல்லிக்கிட்டு சொட்டத்தலை சொல்றதானே சரி.
இதுதான் இப்ப சரி.
பையன் நான் சொல்றத கேக்குறான்.
சாமி ஒரு சாதாரண ஆளா இருந்தா நரபலி கொடுக்க சொல்லுவாரா? அவரு கடவுள் அவதாரம் தான்ப்பா.
எதுவா இருந்தாலும் சரியா, எனக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. நீ கோவப்படுறது நியாயம்தான், ஆனா ஒண்ணு நினைச்சு பாரு. இந்த கிராமம் எப்படி முடங்கி கிடக்குத, இதுல உனக்கு சம்மதமா? இன்னமும் இந்த மாதிரி மரணங்கள் ஏற்படணுமா? ஒரு வருஷம் ஆயிருச்சு, திருவிழாவை நடத்த முடியல. எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வரணும். அழிஞ்சுகிட்டு இருக்கிற நம்ம கிராமத்தை காப்பாத்தணும்னு தான் அம்மனுக்கு நரபலி கொடுத்து இந்த கிராமத்தை காப்பாத்தணும்னு அவர் சொல்றாரு. நரபலி நடக்கும், இந்த கிராமம் காப்பாத்தப்படும். இதை யாரும் எதிர்க்க கூடாது. ராகவனும்.